ஓம் ஸ்ரீ ஆதி மகா சரஸ்வதியே போற்றி போற்றி. பிரபஞ்ச ஞானம் தசமி அருளுரை ஐந்து. அன்பினால் நிறைந்திட்ட இப்பிரபஞ்சம் ஒன்பதாய் பிளவுற்று ஏழு ரூபம் ஏற்று ஐம்பூதமாகி முப்பெரும் தொழிலாகி இறுதியில் ஒற்றை அணுவாய் ஒடுங்கியே செயல்புரிகின்றது. அன்பு மகளே, ஆரவாரம் நிறைந்த கலியுகத்தினில் அன்பின் அருள் கடாட்சம் குன்றி உள்ளது. ஆதி மகா சரஸ்வதி எனும் நிலை நின்று யாம் அருளிடும் பிரபஞ்ச ஞானம் என்பது மனிதர்களை விழிப்படையச் செய்திடும், அகங்காரம் நீக்கிடும், தூய மூல அன்பினை பெருக்கி விழிப்பாய் வாழ்ந்து ஆனந்தமாய் மடிந்து எல்லையில்லா ஒளி சக்தியோடு கலப்புற உதவிடும். எனினும் மாயை அற்ற சூழலில் அமைந்துள்ள ஆன்மாவே எமது அருளுரைகளை ஏற்று விழிப்படையும். பிரபஞ்ச ஞானம் எனும் அற்புத நிலையின் மற்றுமோர் பரிணாமத்தினை யாம் இத்தருணத்தில் உணர்த்தியே அருளிடுவோம். திருஞானம் என்பது எல்லையற்ற ஞானத்தினை வெளிப்படுத்தியது. மனிதர்கள் எவ்விதம் வெற்றிட ஆற்றல்களால் இயக்கப்படுகின்றனர் எனும் சத்தியத்தினையே யாம் உணர்த்தினோம். இத்தருணத்திலும் வெற்றிடம் குறித்த ஓர் பிரபஞ்ச இயக்க இரகசியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். ஆழமாய் உணர்வோர் உன்னத நிலைகளை எய்துவர். பிரபஞ்சம் என்பது எண்ணற்ற கருப்பொருட்களை உடையது. எனினும் அவை யாவும் வசிப்பது வெற்றிடத்தினிலே என்றுணர்க. பிரபஞ்சத்தின் ஓர் உன்னத உருவாக்கம் சூரியன் எனும் கோளாகும். எனினும் சூரியன் என்பது படைக்கப்பட்ட பொருளாகின்ற காரணத்தினால் பிரபஞ்சத்தின் அங்கமாகின்றது. மனிதர்களும் இப்பிரபஞ்சத்தின் படைப்பு எனும் அங்கமே. அறிய வேண்டிய ஞானம் என்பது யாதெனில், இப்பிரபஞ்சம் என்பது ஓர் பூரண வெற்றிடம் என்பதாகும்.
அதனால் உருவாகிய அல்லது உருவாக்கப்பட்ட இரு வேறு அங்கங்களே மூலப்படைப்புகளாகும். படைக்கும் தொழில் என்பது இருவேறு நிலைகளில் நடைபெறும். ஒன்று சுயம்புவாய் உருவாகும் நிலை, மற்றோர் நிலை என்பது ஒன்றினால் மற்றொன்று உருவாக்கப்படும் நிலை. அதனைப் போன்றே இப்பிரபஞ்சமானது வெற்றிடத்தினால் உருவாகி நிலைக்கின்றது, சுயம்புவாய் மலர்கின்றது. இப்பிரபஞ்சத்தினால் படைக்கப்பட்டவை இயக்கத்தை மலர்த்துகின்றது. சுயம்புவான பிரபஞ்சம் உருவான நிலை, அதன் அங்கங்கள் யாவும் உருவாக்கப்பட்ட நிலை. ஓர் சத்தியம் என்பது யாதெனில், சுயம்புவான பிரபஞ்சத்திற்கு அழிவு இல்லை, பிரபஞ்சம் படைத்த நிலைகளுக்கு அழிவு உண்டு. பிரபஞ்சம் என்பது வெற்றிடம். பிரபஞ்ச படைப்புகள் எனும் அங்கங்கள் யாவுமே உரு கொண்டவை. அணுக்களில் துவங்கி சூரியனும் மற்ற பிற கோள்களும் உயிரினங்களும் பிரபஞ்ச அங்கங்கள். வெற்றிடத்தில் நிறைகின்ற ஆற்றல்களே படைப்புகளை இயக்கி காத்து அழித்து உன்னத பணியாற்றுகின்றது. பிரபஞ்சத்தினால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு நிலைகளிலும் பிரபஞ்சம் எனும் வெற்றிடமே மூலக்கருவாக அமைந்திருக்கும். பிரபஞ்சம் படைத்த சூரியனின் மூல மைய வெற்றிடமே பரமாத்மாவாகவும் கருதப்படுகின்றது. ஒவ்வொரு அணுவிற்குள்ளும் மைய மூல வெற்றிடம் எனும் பிரபஞ்ச சக்தி நிறைந்திருக்கும். வெற்றிடம் இல்லாத எந்த ஒரு படைப்பும் உருவாக்கப்பட இயலாது. மனிதன் உருவாக்கிய இல்லம் என்பது வெற்றிடத்தினையே மூலமாகக் கொண்டிருக்கும். பல்வேறு அறைகள் ஒதுக்கப்பட்டாலும் அவற்றின் மையத்தில் வெற்றிடம் மாத்திரமே உண்டு. மனிதர்கள் இயங்குவதும் வெற்றிடத்தினிலே என்றுணர்க.
மானுட ஆன்மாவும் வெற்றிடத்தினை கொண்டிருக்கும். மானுட உடலும் அற்புதமான வெற்றிடங்களை கொண்டிருக்கும். வெற்றிடத்தினில் நிலைக்கின்ற தருணமே மனம் எனும் இயங்கு கருவி அமைதி கொள்கின்றது. பிரபஞ்ச ஞானத்தின் ஓர் உச்சமான புரிதல் என்பது மாற்று பரிணாமங்களை உணர்த்திடும். பிரபஞ்சம் என்பது வெற்றிடம் எனில் அவ்வெற்றிடமே இறை என்றும் அருளப்படுகின்றது. பிரபஞ்ச வெற்றிட இறை எனும் சக்தியே இறைவன் எனும் பல்வேறு அங்கங்களை படைக்கின்றது. எனில் இறை எனப்படும் பிரபஞ்ச வெற்றிட சக்தியால் உருவாக்கப்பட்ட ஓர் அங்கமே சூரியன் எனும் இறைவன் ஆகின்றார். கோள்கள் ஒவ்வொன்றும் இறைவனாகின்றது. விடுபட்டு விண்ணை ஆளுகின்ற உயர்குலத்து ஆன்மாக்களும் பிரபஞ்சமாகிய இறை படைத்த இறைவன் எனும் ஓர் அங்கமே. அவ்வகையில் மனிதர்களும் இறை படைத்த இறைவனே என்றுணர்க. எந்த ஒரு அங்கத்தையும் படைப்பது வெற்றிடமாகிய பிரபஞ்சம் என்கின்ற இறை சக்தியே. படைக்கப்பட்ட அங்கங்கள் யாவுமே இறைவன். எனினும் ஒவ்வொரு இறைவனுக்குள்ளும் அற்புதமான வெற்றிட இறை சக்தி நிறைந்திருக்கும். ஒரு மனிதன் வசிக்கின்ற இல்லத்தினில் வெற்றிடங்கள் உண்டு. நான்கு சுவர்களுக்கு மத்தியில் வாழ்கின்ற மனிதன் வெற்றிடத்தினில் வசிப்பவன் ஆகின்றான். எனினும் அத்தகைய வெற்றிடத்திற்கு எல்லைகள் உண்டு. இல்லம் கடந்து வெளியேறினாலும் உலகம் எனும் மாபெரும் வெற்றிடம் உண்டு. அவ்வகையில் இப்பிரபஞ்சம் எனும் இறை படைத்த அங்கங்களாகிய இறைவனுக்குள் குறித்த அளவில் வெற்றிடம் உண்டு. இறைவன் எனும் படைப்பு நிலையினை கடந்தால் இறை எனும் பிரபஞ்சத்தோடு ஐக்கியம் அடைந்து முக்தியினை ஏற்றிடலாம். எவ்விதம் மனிதர்கள் எல்லைகளுக்கு உட்பட்ட தனது இல்லத்தின் மைய வெற்றிடத்தினில் வசிக்கின்றனரோ அவ்விதமே இறை படைத்த அனைத்து அங்கங்களும் ஓர் எல்லைக்குள் வசித்திருக்கும். தெய்வங்கள் அனைவருமே இறைவன் எனும் நிலையில் தெய்வங்களை படைத்த சக்தி நிலையே இறை நிலை எனும் எல்லைகளற்ற பரந்து விரிந்த வெற்றிடம் என்றே உணர வேண்டும். மனிதர்களும் இறைவனே, தெய்வங்களும் இறைவனே, கோள்களும் இறைவனே. எனினும் எல்லை கோடுகளை வகுத்துள்ள வெற்றிடங்கள் யாவுமே பிரபஞ்ச சக்தியோடு கரைய இயலாது. மாறாக பிரபஞ்ச சக்தியினை உணவாக ஏற்று இயங்கிடலாம். இறை சக்திதனை ஏற்று இயங்கும் இறைவன் எனும் பிரபஞ்ச அங்கங்கள் யாவுமே தனது மூல மைய வெற்றிடத்தினை பெருக்கினால் மெல்ல மெல்ல தடைகளை நீக்கி இறையோடு கலப்புற இயலும். மனிதர்கள் யாவரும் தங்களுக்குள் உள்ள பதிவுகளை நீக்கி ஆழமான அமைதியோடு இயங்கா தன்மையில் வீற்று வெற்றிடத்தினை பெருக்கினால் ஞானம் பிறக்கும். வெற்றிடம் என்பது பெருகப் பெருக முக்தியும் பிறவாமையும் கிட்டும். பிறவி கடந்து விண்மீனாய் நிலைத்து தெய்வமாய் உயர்ந்து ஆதி மூல சக்தியாய் உருமாறினால் மாத்திரமே இறை எனும் பிரபஞ்ச மூல மைய ஆற்றலான எல்லைகளற்ற வெற்றிடத்தினில் கலப்புற இயலும். எனில் அறிவது யாது? பிரபஞ்ச ஞானம் என்பது இறை ஞானம் என்பதாகும். இறை என்பதோ எல்லைகளற்ற மூல வெற்றிடங்களாகும். இறையினால் படைக்கப்பட்ட மனிதர்கள் தங்களது உடல் என்கின்ற எல்லைகளை உடைய வெற்றிடத்தினை பெருக்க வேண்டும். மானுடர்களும் இறைவன் எனும் படைக்கப்பட்ட ரூபங்களே, தெய்வங்களும் இறைவன் எனும் படைக்கப்பட்ட ரூபங்களே. எனினும் மனிதர்கள் தங்களது உள் மைய வெற்றிடத்தினை பெருக்காதவரை தெய்வமாக உயர இயலாது. தெய்வங்களோ தங்களது உள்மைய வெற்றிடத்தை பெருக்கினால் மாத்திரமே இறைவன் எனும் நிலையிலிருந்து முற்றிலுமாக கரைந்து இறை எனும் பூரண வெற்றிடமாக மலர்ந்திடுவர். உள்மைய வெற்றிட ஆற்றலை நன்கு விரிவுபடுத்தி எல்லைகள் எனும் புறத்தடைகளான தடுப்புகளை நீக்கினால் இறைவன் இறை எனும் நிலையோடு பூரணமாய் கலப்புற இயலும். படைக்கப்பட்டவை யாவுமே படைத்த மூல ஆற்றலோடு கலந்து கரையும். இப்பிரபஞ்சம் எனும் சுயம்புவான வெற்றிட ஆற்றல் படைத்திட்ட மிக உன்னத படைப்பு என்பது மனிதர்கள் எனும் நிலையாகும். மனிதர்கள் மாத்திரமே தங்களது எண்ணற்ற தடைகளை நீக்கி தன்னுள் அமைந்திட்ட மூலமைய வெற்றிட ஆற்றலை பெருக்கி இறை எனும் பிரபஞ்ச வெற்றிடத்தோடு நேரிடையாக கலப்புற இயலும். எவ்விதம் தம்முள் அமைந்த ஆயிரத்தி எட்டு வெற்றிடங்களை பெருக்குவது என்றே மனிதர்கள் ஆராய்ந்து அறிதல் வேண்டும். அனைத்து வெற்றிடங்களையும் பூரணமாய் பிணைத்து உட்தடுப்புகள் எனும் திரைகளை நீக்க வேண்டும். ஆயிரத்தி எட்டு வெற்றிடங்களும் ஒன்றிணைந்து ஒருமித்த வெற்றிடமாக உருமாறிவிடும். பின்னர் இறை எனும் பிரபஞ்ச ஒளியினை உருகி உருகி உட்கலந்து ஆழமாய் தியானித்து அனைத்து தடைகளையும் நீக்கினால் மானுட ஆன்மாவின் மூல மைய வெற்றிட சக்தி என்பது பிரபஞ்ச வெற்றிடத்தோடு பூரணமாக கலப்புறும். பின்னர் படைக்கப்பட்ட மானுட ஆன்மா என்பது படைக்கும் திறன் பெற்ற பிரபஞ்ச சக்தியோடு கலப்புற்று இப்பிரபஞ்சமாகவே உருமாறிவிடும். மனிதர்களுக்கு மாத்திரமே மிக அபூர்வ சக்தி வழங்கப்பட்டுள்ளது. இதனை உணர்வோர் யாவரும் இறையின் அருள் சக்தியினை பூரணமாய் உள் ஏற்று ஆன்மாவின் மூல மைய வெற்றிடத்தினை பெருக்கி எல்லைகளை உடைத்து வெளிக்கடந்து மூலத்தோடு கலப்புறுவர்.
பிரபஞ்ச ஞானத்தின் ஓர் அற்புத பரிமாணத்தை யாம் இத்தருணத்தில் வெளிப்படுத்தி அருளி உள்ளோம். ஒன்பது நிலையாக பிரியும் பிரபஞ்ச சக்தி என்பதனையும் கடந்து பத்தாவது பரிமாணம் எனும் மிக உயரிய கோணத்தில் பிரபஞ்ச ஞானம் எனும் இறை குறித்து யாம் வெளிப்படுத்தி உள்ளோம். தொடர் செயலாய் பிரபஞ்ச ஞானம் எனும் பனிரெண்டு அத்தியாயங்களையும் ஆழமாய் ஏற்போர் மானுட உடலிலிருந்து வெளிப்பட்டு பிரபஞ்சத்தோடு இறையோடு ஜோதி எனும் ஒளிப்பிழம்போடு வெட்ட வெளியில் ஆற்றல்களாய் கலப்புறுவர் எனும் சத்தியம் உணரக் கடவது. பிரபஞ்ச ஞானங்கள் தொடரும். ஆதிமகா சரஸ்வதியின் பூரண நல்லாசிகள்.